அம்மா பேரன்பு வடிவாவார். அம்மா லௌகீக மனிதர்கள், ஆன்மீக சாதகர்கள், பண்டிதன் பாமரன், பணக்காரன் ஏழை, நோயாளி ஆரோக்கியம் உள்ளவன் என அனைவரிடமும் ஒரே மாதிரி அன்பும் கருணையும் காட்டுகிறார். பொறுமையுடன் அவர்களின் பிரச்சனைகளை கேட்டு அவர்கள் மன வளர்ச்சிக்கு ஏற்ப ஆலோசனையும் ஆறுதலும் கொடுக்கிறார். தேவி பாவ தரிசனம் ஆரம்பித்த பின் அம்மாவிடம் சில மாறுதல்கள் ஏற்பட்டன. தேவியின் தரிசனம் பெற அம்மா தீவிரமாக தவம் செய்து வந்த காலத்தில் பாவ தரிசன நேரம் தவிர மற்ற நேரங்களில் ஜப தியானத்தில் ஈடுபட்டு வந்தார். அதனால் அவர் பெரும்பாலும் தனிமையிலும் யாருடனும் நெருங்கி பழகாமலும் இருந்து வந்தார். பெற்றோர் உடன் பிறந்தவனின் எதிர்ப்புகளை பொருட்படுத்தவில்லை. அவர்கள் தண்டித்தால் அதை மௌனமாக ஏற்றுக்கொண்டார். இந்த நிலை தேவி பாவ தரிசனம் கொடுக்க ஆரம்பித்த பின் மாறிவிட்டது. பெற்றோரும் சுபகனும் பாவ தரிசனம் பற்றியோ பக்தர்களுடன் பழகுவது பற்றியோ எதிர்த்து கூறினால் அதை பொருட்படுத்தாமல் திடமுடன் செயல்படலானார். அவர் திருமுகத்தில் ஒரு உறுதி தெரிந்தது. அம்மா பக்தர்களுடன் முன்பை விட அதிகமாக கலந்து பழகி அவர்கள் ஆன்மீக வளர்ச்சியில் அக்கறை காட்டினார். இது அம்மாவின் ஆசிரமம் உருவாவதற்கு தொடக்கமாக அமைந்தது. பாகம் பதிமூன்று. சர்வதேவ தேவி சொரூபினி. தேவியுடன் ஐக்கியமான அனுபூதியை பெற்ற பிறகும் அம்மா தம்மை தேவியின் குழந்தையாகவே கருதி தியானித்து வந்தார். அப்போது ஒரு நாள் அம்மாவுக்கு ஏற்பட்ட தியான அனுபவத்தை இப்படி கூறுகிறார். ஒரு நாள் தியானம் செய்து கொண்டிருந்த போது என் வாயில் நீண்ட கோரை பற்கள் தோன்றின. அதே நேரத்தில் பயங்கரமான ஹூங்கார சப்தம் கேட்டது. நான் நீண்ட பற்களும் நீண்டு தொங்கும் நாக்கும் அடர்ந்து சுருண்ட கருங்கூந்தலும் சிவந்த விழிகளும் கருநீல நிறமும் கொண்ட காளி தேவியின் வடிவைக் கண்டேன். உடனே வேகமாக ஓடி தப்பித்துக் கொள்ள வேண்டும், தேவி என்னை கொல்ல வருகிறாள் என்று நினைத்து நான் ஓட முயன்றேன். சட்டென்று நானே அந்த தேவி என்பதை உணர்ந்தேன். ஹூங்கார ஒலியும் என்னுள்ளே இருந்துதான் கேட்டது. அடுத்த நிமிடம் என் கைகளில் வீணை இருப்பதை உணர்ந்தேன்.
தேவியின் கிரீடம் என் தலையை அலங்கரித்தது. தேவியின் மூக்குத்தியை நான் அணிந்திருந்தேன். அடுத்த சில நிமிடங்களுக்கு பிறகு, இது என்ன? நான் எப்படி தேவியாக முடியும்? ஒருவேளை நான் சாதனை செய்வதை தடுக்க தேவி செய்யும் தந்திரமாக இது இருக்கக்கூடும் என்று நினைத்த நான், சரி, சிவனை தியானிக்கலாம், அப்போது என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்று தீர்மானித்தேன். நான் சிவனை தியானிக்க ஆரம்பித்ததும் நான் சிவனாக மாறினேன். தலையில் ஜடாமுடி, நாகாபரணம் இவை தோன்றின. சிவனும் என்னை சோதிக்கலாம் என்று நினைத்த நான் விநாயகரை தியானிக்க ஆரம்பித்தேன். உடனே என் உடல் துதிக்கை தந்தங்களுடன் விநாயக பெருமானது மேனியாக மாறக் கண்டேன். இவ்வாறு இறைவனின் எந்த வடிவை தியானித்தாலும் மறுகணமே நானும் அந்த வடிவாகவே மாறினேன். அப்போது என்னுள்ளே இருந்த ஒரு குரல், இவர்களிலிருந்து நீ மாறுபட்டவள் அல்ல, அவர்கள் அனைவரும் உன்னுடன் என்றோ கலந்து ஒன்றாகிவிட்டார்கள். அப்படி இருக்க நீ ஏன் எல்லா தெய்வங்களையும் அழைக்கிறாய் என்று ஒலித்தது. இப்படி அம்மா குறிப்பிட்டு உள்ளார். அதன் பிறகு தெய்வ வடிவங்களை தியானிப்பதை அம்மா நிறுத்திவிட்டார். எங்கும் நிறைந்த நாத பிரம்மமாகிய ஓம் அவருக்குள்ளே மிக மிக இனிமையாக ஒலித்தது. அந்த நாத வெள்ளத்தில் உள்ளம் கரைந்தது. ஆயினும் அவர் இன்றும் தியானிப்பதை காண்கிறோம். இது பற்றி கேட்டதற்கு அம்மா இப்படி சொல்கிறார். தியானத்தின் போது அம்மா குழந்தைகள் அனைவரிடமும், குறிப்பாக அம்மாவை மனமுருக நினைப்பவர்கள் மற்றும் துன்பப்படுபவர்களிடம் செல்கிறேன் என பதில் சொன்னார். ஸ்ரீமத் பாகவதத்தில் இதை ஒத்த ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. நாரத மகரிஷி பகவானை தரிசிக்க துவாரகைக்கு வருகிறார். அப்போது பகவான் தியானித்துக் கொண்டிருக்கிறார். இதை கண்ட நாரதர் வியப்புற்றார். பகவானது தியானம் கலைந்த பின் அவரை வணங்கி, பிரபு, நாங்கள் அனைவரும் தங்களை தியானிக்க தாங்கள் யாரை தியானிக்கிறீர்கள் என்று கேட்டார். பகவான் புன்முறுவலுடன், நாரதா, நான் என் பக்தர்களை தியானிக்கிறேன் என்று சொன்னார். பாகம் பதினான்கு. சோதனைகள். சுதாமணியாக இருந்தவர் இப்போது பல பக்தர்களின் கண்களுக்கு அம்மாவாக தெரிந்த போதும் அவரது குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை பொறுத்தவரை பழைய சுதாமணியாகவே தோன்றினார். மெய்ப்பொருளுடன் ஒன்றுபட்ட அம்மாவின் உயர்ந்த ஆன்மீக நிலையானது அவரது குடும்பத்தினர் அறிந்து கொள்ள முயன்றால் கூட அவர்களால் அறிய இயலாத அளவு சூட்சமமானதாகவே இருந்தது.
அம்மாவுக்கு பைத்தியம் என்றும் அவரது வழக்கத்திற்கு மாறான செயலால் குடும்பத்தின் பெயர் கெட்டுவிடும் என்றும் கருதிய அவர்கள் தொடர்ந்து தொல்லைகள் கொடுத்து வந்தனர். இவர்களில் சகோதரன் சுபகன் கொடுத்து வந்த தொல்லை எல்லை மீறியது. ஒரு நாள் சுபகனும் சிலரும் சேர்ந்து உறவினர் ஒருவர் வீட்டிற்கு போய் வரலாம் என்று கூறி அம்மாவை அழைத்துச் சென்றனர். அந்த வீட்டை அடைந்ததும் முன்பே திட்டமிட்டபடி அம்மாவை ஓர் அறைக்குள் தள்ளி கதவை மூடினர். அவர்களில் ஒருவன் கத்தியை காட்டி அம்மாவை மிரட்டினான். சுபகன் அம்மாவை பார்த்து, உன்னால் குடும்பத்திற்கு எவ்வளவு அவமானம் ஏற்படுகிறது. நீ உனது ஆட்டத்தையும் பாட்டையும் நிறுத்தி விடுவதாக சத்தியம் செய். இல்லாவிடில் நீ இருப்பதை விட இறப்பதே மேல் என்று சொன்னான். அம்மா அமைதியாக, நான் மரணத்தைக் கண்டு பயப்படவில்லை. இன்று இல்லாவிடில் என்றாவது ஒரு நாள் இந்த உடலுக்கு முடிவு வரும். ஆனால் உன்னால் ஆத்மாவை கொல்ல முடியாது. இப்போது நீ என் உடலை கொல்ல விரும்பினால் எனது கடைசி விருப்பத்தை சொல்கிறேன். என்னை தியானிக்க அனுமதிக்க வேண்டும். நான் தியானிக்கும் போது நீ எளிதாக என்னை கொல்லலாம் என்று சொன்னார். இத்தகைய தைரியமான பதிலை கேட்ட அவர்களது கோபம் அதிகரித்தது. அவர்களில் ஒருவன், எங்களுக்கு கட்டளையிட நீ யார்? உன்னை கொல்வதும் கொல்லாமல் விடுவதும் உன் விருப்பப்படி நடக்க வேண்டுமா என்று சொன்னான். அம்மா புன்னகையுடன், கடவுளை தவிர வேறு யாராலும் என் வாழ்வை முடிவுக்கு கொண்டு வர முடியாது என்று சொன்னார். மற்றொருவன், கடவுள் யார் உன் கடவுள் என்று சொன்னான். திடீரென்று ஒருவன் கத்தியை அம்மாவின் மார்புக்கு குறிவைத்தவாறு முன்னோக்கி வந்தான். ஆனால் அவனால் ஒரு அடி கூட நகர முடியவில்லை. அடுத்த நொடியில் அவனது மார்பில் தாங்க முடியாத வலி ஏற்பட்டது. வேதனை தாங்காமல் அவன் கீழே விழுந்தான். மற்றவர்கள் இதை கண்டதும் பயந்து விட்டனர். இதற்கு இடையில் சுபகனுடனும் வேறு சில உறவினர்களுடனும் தனியாக புறப்பட்டு சென்ற மகளை பற்றி கவலை கொண்ட தமயந்தி அம்மா அங்கு வந்து சேர்ந்தார். வீட்டிற்குள் நுழைந்த அவர் ஓர் அறை உட்புறமாக தாளிடப்பட்டிருப்பதையும் அதற்குள்ளிருந்து கோபக்குரலில் யாரோ பேசும் சத்தத்தையும் கேட்டு பதைபதைத்தார். கண்ணீருடன் அரைக்கதவை படபடவென்று தட்டி திறக்குமாறு வேண்டினார். கதவு சரியாக தாளிடப்படாத காரணத்தால் திறந்து கொண்டது. உள்ளே சென்ற தமயந்தி அம்மா மகளை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து வெளியேறி வீட்டை நோக்கி நடந்தார். வீட்டிற்கு திரும்புகையில் இருவரும் கடற்கரை வழியாக நடந்து வந்தனர். அம்மா தமயந்தி அம்மாவிடம், என்னால் உங்களுக்கு அவமானம். இந்த கடலும் என் அன்னைதான். அவள் என்னை இரு கரம் நீட்டி மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்வாள். நான் அவளது மடியை தஞ்சமடைந்து விடுகிறேன் என்று சொன்னார். பதறிப்போன தமயந்தி அம்மா, மகளே, அப்படி சொல்லாதே. கிருஷ்ணபாவ தரிசனத்தின் போது பகவான் என்னிடம் நீ தற்கொலை செய்து கொள்ள நேர்ந்தால் என் பிள்ளைகளுக்கு எல்லாம் பைத்தியம் பிடித்து விடும் என்று சொல்லியுள்ளார். வேண்டாம் வேண்டாம் என்று தமயந்தி அம்மா கேட்டுக்கொண்டார். அம்மாவின் மனதை மாற்றி அவரை வீட்டிற்கு அழைத்து வந்தார். இந்த கதை இத்துடன் முடிந்துவிடவில்லை. கத்தியால் அம்மாவை குத்த முயன்றவனை மருத்துவமனையில் சேர்த்தனர். மிகச் சிறந்த முறையில் சிகிச்சை செய்த போதும் இரத்த வாந்தி எடுத்து அவன் இறந்து விட்டான். அவனது நோய் முற்றிய நிலையில் இருந்த போது அம்மா அவனை பார்க்க மருத்துவமனைக்கு சென்றார். அன்புடன் அவனுக்கு ஆறுதல் சொல்லி தமது கரத்தால் அவனுக்கு உணவை ஊட்டிவிட்டார். தன்னிடம் அம்மா காட்டிய கருணையையும் தனது தவறை மன்னித்து மறந்த தன்மையையும் கண்டு தான் அம்மாவுக்கு இழைத்த கொடுமையை நினைத்து அவன் கண்ணீர் வடித்தான். தன்னை கொல்ல முயன்றவனின் மீது அம்மாவுக்கு சிறிதும் வெறுப்பு இல்லை. அவன் தனது கர்ம பலனை அனுபவித்தான். உலக இயல்புக்கு மாறாக ஜாதி, மத, இன பாகுபாடின்றி அம்மா அனைவரையும் அரவணைப்பதன் காரணம் மனநோய் என்று நாஸ்திகர்கள் விமர்சனம் செய்தனர். இந்த துஷ்டர்கள் தேவி பாவ தரிசனம் நடக்கும்போது கோயிலுக்குள் சென்று பொருளற்ற கேள்விகள் பலவற்றை கேட்பர். அம்மா அவற்றை பொறுத்து கொண்டாலும் தனது மகளை பற்றி பலரும் தகாதபடி பேசுவதை சுகுணானந்தரால் தாங்க முடியவில்லை. இதனால்தான் அவர் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க பல முறை முயற்சி செய்தார். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் தோல்வி அடைந்தன. இருந்த போதும் அவர் மகளுக்கு திருமணம் செய்து வைக்கும் எண்ணத்தை முழுமையாக கைவிடவில்லை. பாவ தரிசனமே தனது மகளின் திருமணத்திற்கு பெரிய தடையாக இருக்கிறது என்று அவர் நினைத்தார். இதனால் பாவ தரிசனம் அவமானத்திற்கு உரிய ஒரு விஷயம் என்ற கருத்தில் சுபகனுடன் சேர்ந்து கொண்டார். அது மட்டுமின்றி பாவ தரிசனம் முடிந்த பிறகு பாறை போல் ஆகிவிடும் மகளின் உடல் சில மணி நேரங்கள் நன்றாக பிடித்து விட்ட பிறகு அதற்கு பிறகுதான் பழைய நிலைக்கு வரும் என்பதும் தந்தை உள்ளத்தை வருந்த செய்தது. இதனால் சுபகனுடன் சேர்ந்து கொண்டு எப்படியாவது பாவ தரிசனத்தை நிறுத்திவிட வேண்டும் என்ற முடிவுக்கு அவர் வந்தார். இந்த எண்ணத்துடன் அடுத்த பாவ தரிசன நேரத்தில் வந்து அம்மாவிடம் தனது வருத்தத்தை கூறி, தேவி, என் மகளின் உடலிலிருந்து போய்விட வேண்டும். இனி இங்கு பாவ தரிசனம் நடப்பதை நாங்கள் விரும்பவில்லை. மகளுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்புகிறோம். மீண்டும் எனக்கு என் மகள் தேவை என்று சொன்னார். அம்மா சுகுணானந்தரை நோக்கி, வளர்ப்பு தந்தையே, இது உங்கள் மகளா என்று தன் உடலை காட்டி கேட்டார். முன்பே மன வருத்தத்தில் இருந்த சுகுணானந்தர் அம்மா வளர்ப்பு தந்தை என்று அழைத்ததை கேட்டதும் கோபத்துடன் பேசினார். ஆமாம், இவள் என் மகள்தான். தெய்வத்துக்கு வளர்ப்பு தந்தை இருக்கிறாரா என்ன? எனக்கு என் மகள் வேண்டும் என்று சொன்னார். அம்மா அமைதியாக பேசினார். நான் உங்கள் மகளை திருப்பி தந்தால் அவள் நிலைத்திருக்க மாட்டாள். அவளை உன்னால் எரிக்க முடியுமே தவிர திருமணம் செய்து வைக்க முடியாது என்று சொன்னார். அம்மா சொல்வதை கேட்கும் மனநிலையில் இல்லாத சுகுணானந்தர், தேவி என் மகளை விட்டுவிட்டு அவளது சொந்த இடத்திற்கு செல்லட்டும் என்று சொன்னார். அம்மா பேசினார். அப்படியானால் இதோ உங்கள் மகள், எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறியபடி தரையில் சாய்ந்தார். சில நிமிடங்களில் அவரது உடலில் எந்த அசைவும் இல்லை. மூச்சு நின்று விட்டது. கண்கள் திறந்திருந்தன. அதில் உயிர் இருப்பதற்கான அறிகுறி எதுவும் இல்லை. கூக்குரலும் அழுகையும் எழுந்தது. தரிசனம் பெற வந்திருந்த அனைவரும் அதிர்ச்சியால் நிலை குலைந்து நின்றனர். தமயந்தி அம்மாவும் அம்மாவின் சகோதரிகளும் மயங்கி விழுந்தனர். சுகுணானந்தர் செய்த தவறால் தேவி சுதாமணியின் உயிரை எடுத்துக்கொண்டாள் என்ற செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. சுற்றி இருந்தோர் இந்த துயரத்திற்கு காரணம் சுகுணானந்தரே என்று நிந்தித்தனர். அம்மாவை சுற்றி எண்ணெய் விளக்குகளை ஏற்றி வைத்தனர். இயற்கை கூட இந்த நேரத்தில் அசைவற்று இருந்தது. சில பக்தர்கள் கண்ணீர் வடித்தனர். வேறு சிலர் வாய்விட்டு புலம்பினர். மற்றும் சிலரோ அம்மாவின் அருகில் அமர்ந்து அவரது கையை பிடித்தபடி அம்மா மூச்சு விடுகிறாரா என்று பார்த்தனர். அப்போது அங்கிருந்த மருத்துவர் ஒருவர் நாடியை பரிசோதித்தார். நாடி துடிப்பு இல்லை. மகளை பெற நினைத்து அவளை இழந்த துக்கத்தோடு ஊராரின் பேச்சுக்கும் ஆளான சுகுணானந்தரும் மயக்கமடைந்தார். ஒரு சோகமான சூழ்நிலை அங்கு நிலவியது. நடக்க இயலாதது நடக்கும், அம்மா மீண்டும் உயிர் பெற்றெழுவார் என்ற நம்பிக்கையில் எல்லோரும் காத்திருந்தனர். எட்டு மணி நேரம் கடந்து சென்றது. மயக்கம் தெளிந்த சுகுணானந்தர் வாய் விட்டு அழுதவாறு தேவியிடம், தேவி, அறியாமல் நான் வேண்டியதை அருள் கூர்ந்து மன்னிப்பாய். அம்மா, உன்னை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். அம்மா, அம்மா, சுதாமணிக்கு உயிர் பிச்சை தருவாய். இனி இது போல் நடந்து கொள்ளவே மாட்டேன். என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு என்று பிரார்த்திக்கலானார்.
நொடிகள் நகர்வது பல மணி நேரம் போல் தோன்றியது. சட்டென ஒரு பக்தர் அம்மாவின் உடல் மெல்ல அசைவதைக் கண்டார். அதுவரை பக்தர்களின் கண்களில் இருந்து பெருகிய துயர கண்ணீர் இப்போது ஆனந்த கண்ணீராக மாறியது. உலக நினைவு வரப்பெற்ற அம்மாவின் மனம் கிருஷ்ண பாவத்தில் ஆழ்ந்திருந்தது. கிருஷ்ண பக்தரான சுகுணானந்தரை நோக்கி அம்மா பேசினார். சக்தி இல்லாமல் கிருஷ்ணன் இல்லை என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியானது சுகுணானந்தருக்கு கடவுளை பற்றியும் தனது மகளை பற்றியும் இருந்த கருத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதன் பின் அவர் அம்மாவின் விருப்பத்திற்கு குறுக்கே நிற்பதில்லை என்பதுடன் அவருக்கு திருமணம் செய்து வைக்கும் எண்ணத்தையும் விட்டுவிட்டார். இந்த நிகழ்ச்சியை குறித்து பின்னர் அம்மா பேசினார். சுகுணானந்தர் மிகவும் பிடிவாதமாக தேவியிடமிருந்து தனது மகளை திரும்ப பெற வேண்டும் என்று சொன்னார். உண்மையில் அம்மா அவரது மகளா? அப்படியானால் தனது மகளுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கும் சக்தியும் அவருக்கு இருக்க வேண்டுமே. ஆனால் அவரால் அப்படி செய்ய இயலாது. அதிகமாக போனால் இந்த உடல் அவர்களுக்கு சொந்தம். அவர் எப்போது அவரது மகள் திரும்ப வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தாரோ அப்போது இந்த உடல் அவருக்கு திருப்பி கொடுக்கப்பட்டது என்று அம்மா சொன்னார். பாகம் பதினைந்து. சுபகனின் மறைவு. எல்லா மகான்களும் சாதாரண மக்களின் துன்புறுத்தலை பொறுத்துக் கொள்வது உலக நியதி போல் தெரிகிறது. இதனால் அவர்களது வாழ்வு வளம் பெறுவதாகவே தோன்றுகிறது. சாதாரண மக்கள் மகான்களுக்கு ஏற்படுத்தும் இடையூறுகள் அவர்களது புகழ் என்னும் மணிமகுடத்தை அலங்கரிக்கும் வைரங்களாக மாறி அமைகின்றன. ராமர், கண்ணன், புத்தர், இயேசு ஆகியோரது வாழ்வில் இந்த மாதிரியான சம்பவங்களை நாம் காணலாம். அம்மாவின் வாழ்வும் இவ்வாறே அமைந்துள்ளது. நாள் செல்ல செல்ல அம்மாவை தரிசிக்க வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் வருட மத்தியில் பாரதத்தின் பல பாகங்களிலிருந்தும் பக்தர்கள் வர ஆரம்பித்தனர். பக்தர்களின் கூட்டம் பெருக பெருக பகுத்தறிவுவாதிகளின் எதிர்ப்பும் அதிகரித்து வந்தது. ஆனால் எந்த மனித முயற்சியாலும் அம்மாவின் ஆன்மீக பணியை தடுத்து நிறுத்த இயலவில்லை. இந்த சமயத்தில் இளமண்ணேல் இல்லத்தில் ஏதோ ஒரு தகாத சம்பவம் நிகழ இருப்பதற்கான தீய சகுனங்கள் தென்பட்டன.
அம்மாவை கொலை செய்ய முயன்றதால் விளைந்த பெருங்கேட்டை கண்டும் சுபகனின் போக்கில் மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை. மாறாக அவன் மிகவும் வெளிப்படையாகவும் முரட்டுத்தனமாகவும் அம்மாவை எதிர்க்கலானான். சுயநலமான தன்னுடைய விருப்பங்களை குடும்பத்தினர் மீது அவன் வலிந்து திணிக்கலானான். அவனுடைய கொடிய சுபாவத்தைக் கண்டு பயந்த குடும்பத்தினர் அவனை எதிர்க்க துணியவில்லை. அம்மாவை தரிசிக்க வரும் பக்தர்களின் கூட்டம் பெருகி வந்ததும் பகுத்தறிவுவாதிகள் அம்மாவை இழிவுபடுத்துவது தொடர்ந்து நிகழ்ந்ததும் சுபகனின் மனசஞ்சலத்தை கொழுந்து விட்டெறிய செய்தன. அம்மாவின் பாவ தரிசனத்துக்கு வரும் பக்தர்களை கண்டித்து திட்டினால் அவர்கள் வருவதை தடுத்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையில் சுபகன் அவ்வாறு நடக்கலானான். வினைப்பயனாலோ என்னவோ, இந்த சமயத்தில் சுபகனின் கை கால்களில் யானைக்கால் வியாதி தோன்றியது. பலவிதமான சிகிச்சை முறைகளை கையாண்டும் அவனது நோய் குணமாகவில்லை. வாழ்நாள் முழுவதும் நோயாளியாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் சுபகனை மிகவும் துன்புறுத்தியது. அவன் மனத்தளர்ச்சிக்கு ஆளானான். தற்கொலை செய்து கொள்ளும் மனநிலை ஏற்பட்டது. தனது மனவேதனையை நெருங்கிய நண்பர்களிடம் சொன்னான். தூக்கமில்லாது அவதிப்பட்ட அவன் தூக்க மாத்திரையின் உதவியை நாடினான். உடல் நிலையாலும் மனவேதனையாலும் அவன் மனநோயால் பாதிக்கப்பட்டான். ஒரு நாள் அம்மா தமயந்தி அம்மாவிடம், சுபகன் அதிக நாட்கள் உயிர் வாழ மாட்டான் என்று தோன்றுகிறது. அதற்கு பரிகாரமாக நீங்கள் மௌன விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். ஆனால் அந்த விரதமும் தடைப்பட்டுவிடும் என நான் நினைக்கிறேன். கவனமாக இருங்கள் என்று சொன்னார். அம்மா கூறியபடியே தமயந்தி அம்மா ஒரு நாள் மௌன விரதத்தை அனுஷ்டித்தார். அன்று மதியம் பசு ஒன்று தொழுவத்திலிருந்து கட்டை அறுத்து கொண்டு ஓடியது. இதை கண்ட தமயந்தி அம்மா தன்னை மறந்து, பசு கட்டை அறுத்து கொண்டு ஓடுகிறது, அதை பிடியுங்கள் என்று கூவிவிட்டார். அம்மா மௌன விரதத்தை கவனமாக அனுஷ்டிக்குமாறு கூறியும் இவ்வாறு நேர்ந்ததை குடும்பத்தினர் தீய சகுனமாக கருதினர். இதனால் அவர்கள் கவலைக்கும் பயத்திற்கும் உள்ளாகினர். இது இவ்வாறு இருக்க ஒரு நாள் பாவ தரிசனத்துக்கு ஒரு முஸ்லிம் பக்தை வந்தார். சுபகன் அந்த பக்தையை தகாத வார்த்தைகள் கூறி கேலி செய்தான். இதனால் மனம் வந்தா அந்த பெண் தலையில் அடித்து புலம்பி அழுதவாறு அம்மாவிடம் சென்று முறையிட்டாள். உள்ளே அமர்ந்து தரிசனம் கொடுத்து கொண்டிருந்த அம்மாவின் திருமுகத்தில் தவழ்ந்து கொண்டிருந்த புன்னகை மறைந்தது. பக்தைக்கு நேர்ந்த துன்பத்தை தாங்க முடியாதவர் போல் அம்மா கோப ஆவேசம் கொண்டு எழுந்தார். கரங்களில் வாளையும் சூலத்தையும் ஏந்தியபடி அழுத்தமான குரலில் பேசினார். இந்த பக்தைக்கு இன்னல் விளைவித்தவன் யாராக இருந்தாலும் ஏழு நாட்களில் மரணம் அடைவான்.
என்று சொன்னார். சுபகனை பற்றி அம்மா கூறியது கேட்ட சிலர் சுகுணானந்தரிடம் விஷயத்தை தெரிவித்தனர். அவர் ஓடி வந்து அம்மாவின் கால்களில் விழுந்து வணங்கி, தேவி தேவி, என் மகனை காப்பாற்று, அவனை மன்னித்து விடு, வேண்டுமானால் என் உயிரை எடுத்துக்கொள் என்று கதறினார். அம்மா அமைதியாக, எனக்கு துன்பம் தந்தால் அதை நான் பொருட்படுத்துவதில்லை, அவர்களை தண்டிப்பதும் இல்லை. ஆனால் பக்தர்களுக்கு இன்னல் விளைவிப்போரை இறைவன் கூட மன்னிப்பதில்லை. அவரவர் வினைப்பயனை அவரவர்தான் அனுபவிக்க வேண்டும், வேறு வழி இல்லை என்று சொன்னார். குடும்பத்தினரிடையே ஒரு மயான அமைதி நிலவியது. அம்மா கூறியதை சுபகனும் அறிந்தான். நாட்கள் நகர்ந்தன. இறுதியில் தவிர்க்க முடியாத அந்த சம்பவம் இரண்டாம் தேதி ஜூன் மாதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டில் நிகழ்ந்தது. தீராத நோயால் அவதிப்படுவதால் தற்கொலை செய்து கொள்கிறேன் என்று எழுதி வைத்துவிட்டு நள்ளிரவில் சுபகன் தற்கொலை செய்து கொண்டான். அவனது மறைவு இடமண்ணில் இல்லத்தில் ஆழ்ந்த சோகத்தையும் பெரும் குழப்பத்தையும் விளைவித்தது. சுபகனின் மறைவும் அம்மாவுக்கு தொல்லை அதிகரிக்க வழி செய்தது. அம்மாவை எதிர்த்தவர்களில் சிலர், இது தற்கொலை அல்ல, திட்டமிட்ட கொலை என்று கூறி சுகுணானந்தரையும் அம்மாவையும் குற்றவாளிகளாக்க முயன்றனர். உண்மையில் சுகுணானந்தர் சுபகனிடம் அதிகமாக அன்பு செலுத்தினார். இதை ஊரார் அறிவர். மேலும் சுபகன் தற்கொலை செய்து கொள்வதற்கு முன் எழுதிய கடிதம் தவிர அவனது சில நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தன்னுடைய முடிவை தெரிவித்து கடிதங்கள் எழுதியிருந்தான். பிரேத பரிசோதனை முடிவும் இந்த புகார் ஆதாரமற்றது என்பதை நிரூபித்தது. சுபகனின் தற்கொலையால் சுகுணானந்தரின் உறவினர்கள் அவருடைய குடும்பத்தை அடியோடு புறக்கணிக்கலாயினர். அவர்கள் அவருடைய குடும்பத்தினரை பொது நிகழ்ச்சிகள், விழாக்கள், திருமணங்கள், மத சம்பந்தமான சடங்குகள் போன்றவற்றிற்கு அழைப்பதை நிறுத்திவிட்டனர். இடமண்ணில் இல்லத்திற்கு அருகே இருக்கும் கடற்கரைக்கு பித்ரு கடன்களை செய்ய வந்தாலும் எவரும் இடமண்ணில் இல்லத்தை திரும்பி கூட பார்ப்பதில்லை. அடுத்த வீட்டிற்கு ஏதாவது ஒரு காரியமாக வர நேர்ந்தாலும் இதே நிலைதான். இடமண்ணில் இல்லத்திற்கு பக்கத்தில் வந்தால் வந்த காரியம் முடிந்ததும் போய்விடுவார்கள். உறவினர்கள் இப்படி புறக்கணித்தது சுகுணானந்தரின் குடும்பத்தினரை வெகுவாக பாதித்தது. ஏற்கனவே நொந்து போயிருந்த அவர்களது இதயம் இதனால் மேலும் புண்ணாகியது. சுபகன் மறைந்து பதினாறு நாட்கள் ஆன பிறகு அம்மா மீண்டும் பாவ தரிசனம் கொடுக்க ஆரம்பித்தார். அன்று சுகுணானந்தர் அம்மாவிடம் வந்து தனது மகன் கொடுமையான முறையில் இறந்தது பற்றி முறையிட்டு கண்ணீர் வடித்தார். அவருக்கு ஆறுதல் கூறிய அம்மா, வருந்த வேண்டாம். இறந்த உங்களது மகன் இதே இல்லத்தில் இன்னும் மூன்று வருடத்தில் பிறப்பான் என்று சொன்னார். அன்று அம்மாவின் சகோதரிகளில் யாருக்கும் திருமணம் நடந்திருக்கவில்லை. விரைவில் மூத்த சகோதரி கஸ்தூரிக்கு திருமணம் நடைபெற்றது. கஸ்தூரி கர்ப்பவதியானார். குழந்தை கர்ப்பத்தில் இருந்தபோதே அதற்கு சிவன் என்று அம்மா பெயர் சூட்டினார். இப்படி அம்மா பெயரிட்டதால் ஆண் குழந்தைதான் பிறக்கும் என்று அனைவரும் நம்பினர். அதே போல கஸ்தூரிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. சுபகனின் உடல் மறைந்த பிறகு அவனது ஜீவாத்மா ஆசிரமத்தின் சுற்றுப்புறங்களில் இருந்தபடி வேத பாராயணங்களையும் நாம ஜபத்தையும் அர்ச்சனைகளையும் கேட்டு வந்தது. இதனால் தீய வினைப்பயன்கள் நீங்க பெற்று இப்போது சிவனாக பிறந்திருக்கிறது என்று அம்மா கூறியுள்ளார். சிவன் நல்ல அறிவுள்ளவனாக வளர்ந்து வருகிறான். சிறு வயது முதலே அவன் ஓங்கார ஜபம் செய்து வருகிறான். யாரும் கூறாமலே அவன் தியானிக்கிறான்.